ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் NH ரோட்லேருந்து இருநூறு மீட்டரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ரெண்டே கால் சென்ட், DTCP அப்ரூவலோடு இருக்குது. பத்துக்கு பதினாறு சைஸ் போர்ட்டிகோ எடுத்திருக்காங்க. ஹால் பத்துக்கு பதினாறு சைஸ் வந்துட்டு ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. DTCP அப்ரூவல் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ். பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் மாஸ்டர் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. கதவு பார்த்தோம்னா தேக்கில் போட்டிருக்காங்க. ஜன்னல்லாம் வந்துட்டு சாலில் பண்ணியிருக்காங்க. அவுட் சைடு பார்த்தோம்னா கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. கிச்சன் ஏரியா பார்த்தோம்னா பத்துக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. எயிட்டி பர்சன்ட் லோன் அரேஞ்ச் பண்ணி தருவேன்னு சொல்லியிருக்காங்க. முன்பணம் பார்த்தோம்னா மூணு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பர்சன்ட் கமிஷன் இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இருபத்தஞ்சு நாளில் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.